உயர்த்திடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது ஆலயம் தொழுவது சாலமோ நன்று. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளீர். என்ன பேசுன்னு தெரியல. என் அன்பிற்கும் என் மதிப்புக்குரிய ஐயா மனிதன் அவர்களே, முத்தமிழ் சங்கத்தின் தலைவர் அவர்களே மற்றும் வந்திருக்கின்ற பெரியவர்களே, அன்புக்குரிய அட்வொகேட்டா வக்கீல் அவர்களே, என் பேரன் பரத்னா, அருமை அம்மா அவர்களே மற்றும் யாவருக்கும் என் அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தையும். யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஏன் இந்த தலைப்பை நான் எழுதினேன் என்றால், ஒரு முறை நான் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பிறந்த இடத்துக்கு போயிருந்தேன். அது பக்கத்திலே ஒரு சின்ன குன்று. அந்த குன்றிலிருந்துதான் நமது கவிஞர் பூங்குன்றனார் அவர்கள் கதைகள் எல்லாமே அங்கிருந்தே எழுதுவார்கள். இதை பார்த்து கொண்டு எனக்கு நான் அரசாங்கத்திற்கே நான் ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். இன்று பிஜேபி சகோதரர்கள் மிக எளிய குடும்பத்தில் பிறந்தவர்கள். நெல்லையிலே அழகப்பபுரம் என்ற சிற்றூரிலே அருமை அம்மா சந்தனத்தாய் அவர்களுக்கும் என் அப்பா ஞானத்தாய் அவர்களுக்கும் நான் பிறந்தேன். நானும் அருமை அண்ணா பன்னீர்தாஸ், அருமை அக்கா மரியம்மா.
ஒரு ரூபாய் சம்பாதிப்பார்கள். அந்த ஒரு ரூபாயில் தான் எங்கள் வாழ்க்கை வாழ்க்கை நாங்கள் ஓட்டினோம். ஆனால் அன்னை அம்மா அவர்களை நாங்கள் ரொம்ப நேசித்தோம். இந்த பொழுதில் பெற்றொழுக்கம் தன்மகனை சான்றோர் ஒழுக்கம் விழுப்பந்தெல்லாம் ஒழுக்கம் உயிர் ஒப்பப்படும். இந்த உன்னதமான திருக்குறளை உள்ளத்தில் வைத்துக் கொண்டு அம்மா அவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவி செய்தோம். பின்பு சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்ததும் ஒரு டீ கடை வைத்தோம். நான் ஒரு டீ மாஸ்டர், மளிகை கடை வைத்தோம். அதன் பிறகு இன்னும் ஏதாவது செய்ய வேண்டும் இந்த எண்ணத்துடன் நாங்கள் தமிழக திட்டத்தை ஆரம்பித்தோம். தமிழக திட்டத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக பல கிராமங்களுக்கு சென்று அங்கே ரேடியோ, சைக்கிள், தையல் மிஷின் எல்லாம் இல்லாதவர்களுக்கு நாங்கள் அதை கொடுத்து வாங்கினோம். பின்பு வெளிநாடு செல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தது. வெளிநாடு நானும் அந்த அண்ணாச்சி அவர்களும் வால்டிஸ்னி என்ற ஒரு இடத்தை பார்த்தோம். இந்த வால்டிஸ்னியை நாம் பார்க்கும்போது அவர் ஒரு சாதாரண ஒரு எழுத்தாளர். நானும் அண்ணாச்சி அவர்களும் சென்னைக்கு வரும்போது சென்னையிலே ஒரு வால்டிஸ்னி போன்ற ஒரு இடம் செய்ய வேண்டும் எண்ணிக் கொண்டிருந்தோம். ஆனால் பணம் கிடையாது, மனம் இருந்தது. அது எதற்கும் இறைவன் சித்தம் வேண்டும். நாங்கள் சென்னைக்கு வந்ததும் இடமெல்லாம் பார்த்தோம். அங்கு புதிதாக ஒரு கார் வாங்கினோம். அந்த கார் வந்து இப்ப இருக்கின்ற கௌரவ நின்று பின்பு நான் அதை சும்மா அப்படி பார்த்துட்டு வந்தோம். மறுநாள் மாலை காலையிலே ஒரு தாயார் பார்வதி சீனிவாசன் என்ற ஒரு அம்மையார் தொலைபேசி மூலமாக தண்ணீர் என்ன ஒரு நூறு ஏக்கர் வாங்கிக்கிறவங்க, உங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யலாம். அம்மா பணம் இல்லையே அம்மா, நான் என்னம்மா பண்றது, நீ எடுத்துக்கொள்ளணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து. இதுதான் இறைச்சித்தம், எங்கள் தாயின் அன்பு. அதுதான் என்னை தங்க கடற்கரை அமேஸ்வரன் என்ன பல தொழில்கள் செய்து வருகின்றோம். இந்த தொழில் மூலமாக சேரும் பிறகு இன்னொரு எண்ணம் உண்டு, தமிழுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று போல் தமிழுக்கு ஒன்று செய்ய, அதை நாங்கள் வள்ளுவரை கையில் எடுத்துக்கொண்டோம். வள்ளுவரை எடுத்து அதன் மூலமாக உலகமெல்லாம் வள்ளுவரை வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம். அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா எல்லா நாடுகளையும் நானே நேராக போய் இலவசமாகவே நாங்கள் செலவு செய்து அந்த வள்ளுவர் பெருமானை பெருமைப்படுத்த இன்று உலகிலே நூற்றி எண்பதாவது திருக்குறள் திருவள்ளுவர் சிலை இருக்கின்றது. என்ன செய்து கொண்டே இருக்கின்றோம். இதற்கு நாங்கள் இலவசமாகவே கொடுக்கிறோம், இதற்கும் பணமாகவில்லை. இந்த சிலை திறக்கும் போது நான் நேராக போவேன், நேராக போய் தான் அந்த சிலை திறப்போம். ஆக இந்த அற்புதமான நிகழ்ச்சி என்னை ஒரு சாதாரண ஒரு டீ கடைக்காரன் ஒரு பேப்பர் இருக்குது, தினத்தந்தி பேப்பரை நான் தினந்தோறும் வாங்கி போனேன். அதற்கு ஒரு மாதம் முப்பத்தி மூன்று ரூபாய் எனக்கு தருவார்கள் ஐயா சிவ ஆதித்யநாத் அவர்கள். அதன் மூலமாக எங்கள் தொழில் கொஞ்சம் கொஞ்சம் வந்தது. ஆகவே எந்த மனிதனும் தன் தாயை வந்தால் அவன் கருணை நான் போற்றப்படுவான். என் அம்மா தான் எங்களை வளர்த்து ஆளாக்கி எங்கு எங்கு சென்றாலும் சந்தனத்தாயை மரம் நாங்கள் எல்லா வேலையும் செய்திருக்கிறோம். ஆகவே இன்று இந்த துபாய் நகரத்திலே இப்பேற்பட்ட பெரிய ஐயர்கள், டாக்டர்கள், வழக்கறிஞர்கள் எல்லோரும் வந்து என்னை மகிமைப்படுத்துவதற்கு அந்த இறைவனுக்கும் என் அருமை அம்மாவுக்கும் இன்னும் வணக்கத்தை சொல்லிக் கொள்கின்றேன். இன்னும் பல நாடுகளுக்கு நாங்கள் சென்று திருக்குறள் திருவள்ளுவர் வைக்க வேண்டும். அந்த வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த நேரத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் நமது இந்திய நாட்டின் பாரத பிரதமர் அதை முதல் முதலில் சொல்லிதான் திரும்ப அவர் அந்த மீட்டிங்கை துவக்குவார். இன்று அவரும் திருக்குறளை ரொம்ப நேசிக்கிறார். ஆகவே திருக்குறளை நேசிக்கிற மக்கள் உள்ளத்திலே ஒரு உணர்வு, உணர்ச்சி, எல்லோரும் பொதுமறை பொதுமறையாக நாம் இருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை உருவாக்க. ஜாதி மதம் இனம் வேறு ஒன்றும் கிடையாது. புத்தகங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. வெக்காமிலிருந்து.